இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாக சின்ன திரையில ஒளிபரப்பாகிற serial மூலமாக ஒவ்வொரு ஆர்டிஸ்டுகளும் மக்கள்கிட்ட பிரபலமாயிடுவாங்க. அதுலேயும் சில ஆர்டிஸ்டுகளுக்கு மறக்கவே முடியாத அளவுக்கு ரசிகர்கள் கிடைச்சிடுவாங்க. அந்த வகையில் தற்பொழுது மகாநதி serial மூலமாக விஜய் மற்றும் காவேரி ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்கியிருக்காங்க. விக்கா ஃபேன்ஸ் அப்படின்னு ஒரு அடையாளத்தையே உருவாக்கி விஜய் காவேரியை தூக்கி கொண்டாடுற அளவுக்கு அவங்கள ஆரவாரப்படுத்திட்டு வராங்க. இவங்களால தான் மகாநதி serial ஹிட் ஆகிட்டு வருது. அந்த அளவுக்கு இவங்களுடைய நடிப்பு, கெமிஸ்ட்ரி, காதல், ரொமான்ஸ் எல்லாமே மக்களை கவர்ந்துடுச்சு. இன்னும் சொல்ல போனா நடிப்பையும் தாண்டி இவங்களை ஒன்று சேர்க்கிற வகையில கமெண்ட்ஸ் மூலமா ரசிகர்கள் இவங்களை நிஜமாகவே காதலிக்கிறீங்களா, இல்லை அப்படின்னாலும் காதலிச்சு திருமணம் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சில விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கோம். இன்னும் அதிகப்படியான விஷயங்கள் என்னன்னா, ரெண்டு பேரும் காதலிச்சிட்டாங்க, அதனால டேட்டிங் எல்லாம் போயிட்டு வராங்க அப்படின்னு பல சர்ச்சைகள் கிளம்புனதுனால இதுல நடிச்சிட்டு வர காவேரி அப்படின்ற பிரியா அதிக அளவுல பாதிக்கப்பட்டதா தற்பொழுது ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. அதாவது ஆரம்பத்துல மகாநதி சீரியல்ல நிவின் மற்றும் காவேரி கெமிஸ்ட்ரி நல்லா இருந்தது அப்படின்னு மக்கள் ஆஹா ஓஹோன்னு கொண்டாடி இருந்தாங்க. அதை பார்க்கும் பொழுது அது ஒரு serial, இதுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இப்படியெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் விஜய் சீரியலுக்குள்ள நுழைஞ்சதும் டபுள் மடங்கு இல்லை 4 மடங்குகளுக்கு மேல அவங்களுடைய லிமிட்டை கிராஸ் பண்ணி என்னையும் விஜயும் தவறா சித்தரிச்சுட்டாங்க. ஆரம்பத்துல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் இதுதான் சினிமா, இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு மனப்பக்குவத்துக்கு வந்துட்டதா ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அத்தோட இது எல்லாத்துக்குமே காரணம் எங்களுடைய நடிப்பும் சீரியலும் தான், அதனால மொத்த கிரெடிட்டும் எங்க டீமுக்கு தான் சேரும் அப்படின்னு பாசிட்டிவா சொல்லியிருக்காங்க. இதனால இந்த serial ஹிட் ஆகுறதுக்கு முக்கிய காரணம் இயக்குனர் தான். ஒரு கதையை சொல்லும் பொழுது அவர் எந்த மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு நடிச்சு காட்டி எங்க கிட்ட இருந்து அதை கொண்டு வந்துடுவாரு. அதனால எல்லா பெருமையும் இயக்குனர் பிரவீன் சாருக்கு தான் அப்படின்னு விஜயும் பதிவிட்டு இருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.